வணக்கம் and welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கண் எரிச்சலையும் உடல் உஷ்ணத்தையும் முகத்தில் உள்ள முகப்பருவையும் போக்குறதுக்கான ஒரு ஆயிலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்ன ஆயில்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறந்துடாமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இந்த கொரோனா காலகட்டத்தினால எல்லோருமே ஆன்லைன் கிளாஸஸ் அட்டன் பண்ணிகிட்ருக்காங்க. பசங்க பெரியவங்களும் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் ஒர்க் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கு. அதனால அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் அந்த ஸ்க்ரீனை பார்த்துட்ருக்கனால கண் எரிச்சல் ஏற்படும். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அதிக நேரம் க ஸ்க்ரீனை பார்த்துட்ருக்கனால உடல் வெப்பமாகி கண் எரிச்சல் ஆகும். அதனால் முகத்தில் முகப்பருவம் வர காரணமே அதுதான். அதுக்கான ஒரு தீர்வு தான் சந்தனாதி தைலம். இது நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்கும். இதை நம்ம வாங்கி வச்சுக்கிட்டு தினமும் நைட் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம தூங்க போகிற நேரத்தில் ஒரு சின்ன பவுலில் ஒரு ஐந்து எம்எல் இருக்கிற அளவுக்கு ஊற்றிட்டு ஒரு காட்டனால் டிப் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸ்லையும்
கண்களை சுற்றியுள்ள பகுதியிலையும் அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக மசாஜ் கொடுத்துட்டு நைட்டில் தடவிட்டு நம்ம காலைல எழுந்திரிச்சோன்னே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டாலே போதும். நம்ம ஃபேஸில் இருக்க முகப்பருவும் மறைஞ்சிரும், கண் எரிச்சலும் போயிடும், உடல் உஷ்ணத்தையும் குறைக்கக்கூடியது. இதை தலையிலையும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். சும்மா லைட்டாக எடுத்து தலையில் நம்ம தேங்காய் எண்ணெயெல்லாம் தடவுற மாதிரி தடவிக்கிட்டோம்னா உடல் உஷ்ணத்தையும் ஃபுல்லாக குறைச்சிடும்.
தலையில் அப்ளை பண்ண விரும்பாதவங்க கால் கட்டை விரல் நகத்தை சுற்றி நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி விட்டாலே போதும், நம்ம உடல் உஷ்ணத்தை குறைச்சிடும். இந்த சந்தனாதி தைலம் நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்கும். நம்ம வாங்கி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணலாம். ஒரிஜினல் சந்தனத்தை நம்ம முகத்தில் டெய்லியும் பூசிட்டு வந்தோம்னா முக பொலிவாகவும் இருக்கும், உடல் உஷ்ணத்தையும் குறைக்கும், முகப்பருவையும் போக்கணும்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
ஒரிஜினல் சந்தனக்கட்டையை வாங்கி அரைச்சி நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு டைம் இல்லாதவங்க இது மாதிரி ஆயில் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம்.
தையல் மிஷினில் உட்கார்றவங்க, வெல்டிங் வேலை பார்க்குறவங்க, அதிக நேரம் ஃபோன்லேயும் லேப்டாப்லேயும் ஒர்க் பண்ணுறவங்க இந்த சந்தனாதி தைலத்தை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். சந்தனாதி தைலத்தை யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.